ஓஎன்ஜிசியிலிருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓஎன்ஜிசியிலிருந்து பல்வேறு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு கழகத்தில் இணை ஆலோசகர்கள் 35 பேர் நியமிக்கப்பட உள்ளனர். பல்வேறு பிரிவுகளில் 35 காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு தகுதியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஓய்வு பெற்றவர்கள் அல்லது 5 ஆண்டு பணி அனுபவம் கொண்டவர்கள் தகுதியுடைய நபர்களாக கருதப்படுகின்றனர். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 65 வயதிற்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் ongcindia.com என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்கும் போது பூர்த்தி செய்யக்கூடிய விண்ணப்பம், இதனுடன் சேர்த்து தேவையான ஆவணங்கள் அனைத்தையும் சமர்ப்பிக்க வேண்டும். அபிஷியல் இணையதளத்திலிருந்து விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து சம்பந்தப்பட்ட நகல் சான்றிதழுடன் இணைத்து முகவரிக்கு அனுப்ப வேண்டும். ஓஎன்ஜிசியில் கொடுக்கப்பட்டுள்ள அபிஷியல் முகவரிக்கு தபால் மூலம் விண்ணப்பம் அனுப்ப வேண்டும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. 65 வயதிற்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் இளநிலை, முதுநிலை பட்டம் பெற்றவர்களும் விண்ணப்பிக்க முடியும்.